நாடாளுமன்ற தேர்தல் வர ஏப்ரல் 19. இதனால் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த வேட்பாளரை நிற்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூடான முடிவில் தான் இருக்காங்க. அதனாலேயே அரசியல் களம் ரொம்பவே இப்போ பரபரப்பாக இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் தான் தூத்துக்குடியில் யாரை நிற்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு மும்முரமான முடிவில் இருக்காங்க பாஜக அவங்க. ஏன்னா இதே தூத்துக்குடி தொகுதியில் இப்போதைக்கு எம்பியா இருக்கிற திமுகவை சேர்ந்த கனிமொழியே மீண்டும் போட்டியிட போகிறாங்க. ஸோ தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழியே போட்டியிடுறதுக்கு விருப்பம் தெரிவித்ததால மற்ற திமுகவினர் யாருமே அங்கே போட்டியிடுறதுக்கு முன் வரல. ஸோ இப்போ பாஜக சைட்லேருந்து யாரை கனிமொழிக்கு போட்டியாக இறக்கலாம் அப்படிங்கிற ஒரு தீவிர ஆலோசனைக்கு பின் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆக்சுவலி சாமாகாவை சேர்ந்த நம்ம samathuva makkal katchi யை சேர்ந்த sarathkumar இன் மனைவியும் நடிகையுமான ராதிகா சரத்குமாரியே இந்த தொகுதியில் கனிமொழிக்கு ஆப்போசிட்டாக நிற்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா கனிமொழியை வீழ்த்த ஒரு வலுவான வேட்பாளர் வேணும் அப்படின்னு தான் எதிர்க்கட்சிகள் நினைச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபியே இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. குறிப்பாக சாமாக்கா அப்படின்னா sarathkumar தான் நிற்க வைக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. ஆனால் kanimozhi ஒரு ஸ்ட்ராங்கான பெண் வேட்பாளர் அப்படிங்கிறதாலேயே இன்னொரு ஸ்ட்ராங்கான பெண் வேட்பாளரை மட்டுமே நிறுத்தினா மட்டும்தான் அது சமமாக இருக்கும், மக்களை கவரும் அப்படி முடிவு பண்ணி ராதிகா சரத்குமாரை வந்து அவங்க நிற்க வைக்க போகிறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ தூத்துக்குடி அப்படின்னாவே நாடார்கள் ஓட்டு அதிகம். ஸோ சாமாக்கா கட்சியே பார்த்தீங்கன்னா நாடார்கள் கட்சி அப்படிங்கிறது அவங்க சொல்லலாம் கூட நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதன்படி அந்த நாடார்கள் ஓட்டும் ராதிகா சரத்குமார்களுக்கு நிச்சயமாக விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் கிடையாது, சரத்துக்கு ஒரு சீட்டு கொடுக்கலான்ட்டு இருந்தாங்க. அந்த சீட்டை தான் இப்போ ராதிகா சரத்குமாருக்கு ஒதுக்கிட்டதா சொல்கிறாங்க. sarathkumar வந்து சட்டசபை தேர்தலை பார்த்துக்கலாம் அப்படின்னு பாஜக சொல்லிட்டாங்களாம். சரி, இப்போ தூத்துக்குடி தொகுதியில் kanimozhi ஏற்கனவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க, மறுபடியும் போட்டிடுறாங்க. ராதிகா சரத்குமார் அவங்கள எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழத்தான் செய்யுது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதே பிஜேபி சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் பார்த்தீங்கன்னா கனிமொழியை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஸோ இந்த தடவை ராதிகா சரத்குமாரை இறக்குறாங்க. ராதிகா ஒரு நடிகை அப்படிங்கிற ஏற்கனவே சித்தி போன்ற சீரியல் நடித்து மங்கைகளின் மனதை கவர்ந்தவர். ஸோ கண்டிப்பாக ராதிகா சரத்குமார் நிச்சயமாக கனிமொழியை வீழ்த்த வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு சமபலமான ஒரு வேட்பாளர் தான் ராதிகா சரத்குமார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவங்க நிலைமை இருக்குது. ஸோ அதனால தான் இதையெல்லாம் ஆராய்ஞ்சு தான் பிஜேபி ராதிகா சரத்குமாரை கனிமொழிக்கு ஆப்போசிட்டாக நிற்க வைக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். தூத்துக்குடி தொகுதியில் ஏற்கனவே வென்ற நம்ம எம்பி kanimozhi அவர்களே ஜெயிக்கிறாங்களா, இல்லை கனிமொழியை எதிர்த்து போட்டியிடுற பிஜேபியை சேர்ந்த ராதிகா சரத்குமார் ஜெயிக்கிறாங்களா அப்படின்னு. ஸோ நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, உங்கள் ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.